Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான ஒரு யம்மியான ஒரு டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இதை பார்க்கும்போது அசல் பன்னீர் மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த பன்னீரை நம்ம நார்மல் பன்னீர் கிடையாது, முட்டையிலேருந்து தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு அதோட அந்த பபிள்ஸ் எதுவும் இல்லாமல், அதாவது மாவு வந்து உருண்டை உருண்டைகளாக எதுவும் இல்லாமல் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மூணு முட்டை வந்து உடச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு அதாவது ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுக்கு மூணு முட்டை கரெக்டாக இருக்கும். மற்றபடி உப்பு, மஞ்சத்தூள், காரம் எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போட்டுக்க வேண்டியது. இப்போ மூணு முட்டையும் உடச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறமா இதையுமே சேர்த்து இந்த மாவு கூடவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை வந்து தனியாக வந்து தெரியாத அளவுக்கு இந்த மாவும் முட்டையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து அடித்து எடுத்துக்க போகிறோம். அடித்து எடுத்ததுக்கப்புறமா அதில் முட்டை கலந்துருக்கதே தெரியாது, ஏதோ ஒரு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதான் தெரியும். அந்தளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈக்குவலாக நல்லா கலந்து விட்டுட்டுன்னு ஒரு ஒரு நிமிஷம் டைம் எடுத்தாது நல்லா அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு பட்டரோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் பட்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு கூட கலந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வேக வைக்க போகிறோம். இதை எப்படி வேக வைக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் வேக வைக்கலாம். இல்லைனா சால்ட்டு போட்டு நம்ம கேக்கெல்லாம் பேக் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் வேக வைக்கலாம். அது டூ இன் ஒன்னாக பண்ணிக்கலாம். நான் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வந்து எப்படி வேக வைக்கணுமோ அந்த மாதிரி கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சு இதை வச்சு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டேன். ரொம்ப அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் வேக வச்சேன். வேக வச்சதுக்கப்புறமா முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு விழறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கத்தி வச்சு லைட்டாக ஓரங்களை எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே கீழே விழுந்துடும். இதை வந்து நம்ம எண்ணெய் இல்லைன்னா நம்ம பட்டர் அப்ளை பண்ணதுனால அவ்வளோதான் வந்து ஒட்டிக்காது, அடியில் சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அதை பீசஸாக போட்டுக்க போகிறோம். இதை வந்து கத்தி வச்சு அப்படியே கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு பன்னீரில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சுங்க. அதை பார்த்தாலே பன்னீர் தான். இந்த மசாலா செஞ்சு நான் எங்கள் வீட்டில் கொடுக்கும்போது அவங்க அது முட்டையில் செஞ்சதுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியலை, பன்னீர்னு தான் சொல்லி சாப்பிட்டாங்க.
முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இதில் வந்து அவங்க பன்னீரை தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. இதே முட்டையில் வந்து நீங்கள் கடலை மாவு கூட உள்ளே டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம இதை மசாலாவை மாற்ற போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் போல் குட்டி குட்டி சைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எடுத்து பார்த்தோன்னா எவ்வளோ அப்படியே ஸ்பாஞ்சாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. அமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கான நமக்கு பன்னீர், முட்டையில் பன்னீரா அப்படின்னு தான் கேட்பாங்க. முட்டையை வச்சு பன்னீர் செய்யலாமா அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ மசாலா மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறிட்டு நான் சேர்த்துக்கிறேன். அதோட காரம் இறங்குதோ இல்லையோ அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்குனுச்சுன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா கிடைக்கும். அதுக்காக அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துட வேண்டாம், ஒரு கால் கிளாஸ் ஃபஸ்ட்டு சேருங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா இன்னொரு கால் கிளாஸ், ஒரு அரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து முட்டையிலேருந்து பன்னீர் மாதிரி ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை மசாலா ரெடி. இது வந்து லஞ்சுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விடலாம், குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்கெல்லாம் ஒரு சைடிஷாக எடுத்துகிட்டு போகலாம். நார்மலாக ஒரே மாதிரியான டிஷ்ஷாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் கொடுக்கும்போது அதை பன்னீர் நினச்சிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த டேஸ்ட்டே அப்படியே அந்த பன்னீர் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம கமன்னு வாசனையிலே வந்து முட்டையை வச்சு நம்ம பன்னீர் மாதிரி ரெடி பண்ண மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி எல்லாருமே செய்யக்கூடிய அளவுக்கான ஈஸியான ரெசிபி தான், ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபிக்கே ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது நல்லா வந்தது, இல்லை நல்லா செய்ய முடிஞ்சுது, இல்லை உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை வந்து கிளியர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓகே சூப்பராக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் செஞ்சு சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.